ED மோடி என யாருக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம் என கூறியுள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மிரட்டி அடிபணிந்து கிடப்பதற்கு திமுக ஒன்றும் அடிமை கட்சி கிடையாது எனவும், தவறு செய்தவர்கள்தான் பயப்பட வேண்டுமே தவிர நாங்கள் யாருக்கும் அடிபணிய வேண்டிய தேவையில்லை என தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் வந்து தன்னுடைய இந்த மாநிலத்துடைய நிதி உரிமையை கேட்கறதுக்காக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் அவங்க அரசியல் பண்ணதான் செய்வாங்க.
தொடர்ச்சியா 3 ஆண்டு காலம் போகல, இந்த ஆண்டு மட்டும் போயிருக்காங்க, அமலாக்கத்துறைக்காக தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் பண்றாங்க.
ரைடுக்கு பயந்து போன மாதிரி சொல்றாங்க சார்.
எந்த ரைட்டு?
ரைடுக்கு பயந்து போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி, ED ரைடுக்கு பயந்து போயிருக்காரு.
ED raid, ED raid.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், ED இல்ல மோடிக்கு நான் பயப்பட மாட்டோம், தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்துதான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் கொள்கைகள். தப்பு பண்றவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடிபணியணும்னு தேவையில்லை, பயப்படவும் அவசியமும் கிடையாது. எதா இருந்தாலும் சட்டப்பூர்வமாக சந்திப்போம்.